வணக்கம் நண்பர்களே, தமிழ் அறிவு GK சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது முக்கியமான இந்திய GK கேள்வி பதில்கள். இந்தியாவின் தேசிய பறவை எது? ஏ குயில், பி மயில், சி கிளி, டி புறா. சரியான பதில் பி மயில். இந்தியாவின் தேசிய விலங்கு எது? ஏ யானை, பி சிங்கம், சி புலி, டி கரடி. சரியான பதில் சி புலி. இந்தியாவின் தேசிய மரம் எது? ஏ வேப்பமரம், பி ஆலமரம், சி தேக்கு, டி தென்னை. சரியான பதில் பி ஆலமரம். இந்தியாவின் தேசிய மலர் எது? ஏ ரோஜா, பி மல்லிகை, சி தாமரை, டி சூரியகாந்தி. சரியான பதில் சி தாமரை. இந்தியாவின் தலைநகரம் எது? A Chennai, B Mumbai, C Delhi, D Kolkata. சரியான பதில் சி டெல்லி. இந்தியாவின் தேசிய கீதத்தை எழுதியவர் யார்? A Bharathi, B Bharathidasan, C Rabindranath Tagore, D Valluvar. சரியான பதில் சி ரவீந்திரநாத் தாகூர். இந்தியாவின் தேசிய விளையாட்டு எது? A cricket, B hockey, C kabaddi, D கால்பந்து. சரியான பதில் பி ஹாக்கி. இந்திய தேசிய கொடி எத்தனை நிறங்கள் கொண்டது? ஏ 2, பி 3, சி 4, டி 5. சரியான பதில் பி 3. இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? A Jawaharlal Nehru, B doctor Radhakrishnan, C doctor Rajendra Prasad, D Sardar Patel. சரியான பதில் சி டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்தியாவின் தேசிய நதி எது? A Yamuna, B Kaveri, C Godavari, D Ganga. சரியான பதில் டி கங்கை. இதில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு சரியான பதில் தெரியும் என்று கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.